வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள வைணவ தலங்களில் பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. வைணவ திருத்தலங்களில் முதன்மையானதாக பக்தர்களால் போற்றப்படும் திருவரங்கம் ரங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி திருவிழா கடந்த மாதம் 31ஆம் தேதி தொடங்கியது. ராப்பத்து விழாவின் முதல் நாளான இன்று சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதிகாலை 4:15 மணியளவில் கருவறையிலிருந்து உற்சவ மூர்த்தியாக புறப்பட்ட நம்பெருமாள் ரத்தின அங்கி, பாண்டியன் கொண்டை, கிளிமாலை அலங்காரத்துடன் பரமபத வாசலை கடந்து ஆயிரங்கால் மண்டபத்துக்கு சென்றார். அப்போது ரெங்கா ரெங்கா என பக்தி முழக்கம் எழுப்பியவாறு பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் அஷ்டபுஜ பெருமாள் கோவிலில் நடைபெற்ற பரமபத வாசல் நிகழ்ச்சியில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் பக்தர்களுக்கு பெருமாள் காட்சியளித்தார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் வரதராஜ பெருமாள் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் லட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூரில் உள்ள புகழ்பெற்ற ஆண்டாள் கோவிலில் பக்தர்களின் ரெங்கா முழக்கத்துக்கிடையே பரமபத வாசல் திறக்கப்பட்டது. ஆழ்வார்கள் ஆச்சாரியார்கள் எதிர்கொண்டு அழைக்க சொர்க்கவாசல் வழியாக ஆண்டாள் ரெங்கமன்னார் எழுந்தருளினர்.